எனது பெருமதிப்பிற்குரிய தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலருடைய யூனிட்டியை நம்ம காட்டும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாநாடை நம்ம கூட்டுறோம். இந்த மாநாட்டுக்கு வருவதற்கான குவாலிஃபிகேஷன் என்ன? குவாலிஃபிகேஷன் மீன் நம்ம ஏற்கனவே கூகுள் ஃபார்ம் ரிலீஸ் பண்ணிட்டோம், அது இல்லை. நீங்கள் எப்படி மனிதர்களாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சில தனி மனித ஒழுக்க நடைமுறைகள் இருக்கு இல்லையா, அதை நம்ம கடைபிடிக்கணும் இல்லையா? அதை முன்கூட்டியே நம்ம சொல்லிடணும். நீங்கள் இதெல்லாம் நீங்கள் சொல்லலை, அதனால தான் நாங்கள் இப்படி வந்தோம் அப்படின்லாம் சொல்லிடக்கூடாது. ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் என்னென்னா, தயவு செய்து நீங்கள் மது அருந்தி வருவதை தவிர்க்க கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா பெரும்பாலும் வந்து இது வந்து ஒரு கட்சி மாநாடோ இல்லை வேறு எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்படுகிறதோ அல்ல. இது இந்த சமூகத்தை திருத்துவதற்காக, இந்த சமூக மாற்றத்திற்காக உருவாக்கப்படுகிற ஒரு புரட்சியாக கூட இந்த மாநாடு இருக்குது. இங்கே வரக்கூடியவங்க சுய கட்டுப்பாடோட ஒழுக்கமாக வர வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் என்னென்னா, தயவு செய்து இளைஞர்களாக இருந்தாலும் இல்லை பெரியவங்களாக இருந்தாலும் மது அருந்தி விட்டு வருவதை தடுப்பது நல்லது. முடிந்த வரைக்கும் முடிந்த வரைக்கும் இல்லை, நூறு சதவீதம் நீங்கள் தவிர்த்துருங்க, அது நல்லது. ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் பயணத்தில் வரும்போது நிறைய வாகனத்தில் வரும்போது நம்ம கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அப்படி கொடியை கட்டிட்டு நீங்கள் வரும்போது சத்தம் போட்டு கூச்சல் போட்டு மற்ற கட்சிகளைப் போல் நாம் இல்லாமல் நம்ம எவ்வளவு இந்த சமுதாயத்தில் ஒழுக்க நெறிகளை கற்றுக் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒழுக்க நெறிகளை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்க நாம் நம்முடைய பயணத்திலையும் ஒழுக்கத்தை நாம் வந்து கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி காரில் வரக்கூடியவங்க மட்டும் இல்லை, டூ வீலர்லேயும் வரக்கூடியவங்க இருப்பீங்க, ட்ரெயினில் வரக்கூடியவங்க இருப்பீங்க. டூ வீலரில் வரக்கூடிய உறவுகள் தயவுசெய்து நீங்கள் ரொம்ப கவனத்தோடு நீங்கள் வாங்க. நீங்கள் பைக்கில் வரும்போது உங்களுக்கு எங்கேயாவது தூக்கம் வந்துருச்சு அப்படின்னா தயவுசெய்து பைக்கை ஓரமாக நிறுத்திட்டு கொஞ்சம் நேரம் உறங்கிட்டு கூட நீங்கள் வரலாம், தப்பு இல்லை. அதனால் பைக்கை வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமோடு நீங்கள் ஓட்டி வந்தீங்கன்னா நல்லது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். உங்கள் பயணத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் பயணத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் இல்லைன்னா உங்கள் குடும்பத்தை யாராலும் தூக்கம் நிறுத்த முடியாது. அதனால் வழி பயணங்கள் ரொம்ப நம்மளுக்கு ஜாக்கிரதை. அதுலேயும் மாநாட்டுக்கு வர போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு நம்ம வர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதனால் பயணத்துலேயும் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் நீங்கள் பேருந்தில் வரக்கூடிய உறவுகள் நீங்கள் எடுத்து வர்ற திங்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணி நீங்கள் கொண்டு வந்துருங்க. பேக்கெல்லாம் சரியாக வச்சுருந்து கொண்டு வர பொருட்கள் எல்லாம் மிஸ் பண்ணிடாமல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கிறங்க. ட்ரெயினில் வரக்கூடிய உறவுகளும் அப்படி தான் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். மதுரையில் வந்து இறங்கிட்டு நீங்கள் ஆட்டோவில் வரும்போதும் சரி, நீங்கள் எப்படியாவது கால் டாக்ஸி பிடிச்சி வரும்போதும் சரி, கொஞ்சம் நிதானத்தோடு நீங்கள் அதை கடைபிடிக்கும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஏன் சொல்கிறேன்னா, நம்ம தான் இந்த சமுதாயத்துக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க இங்கு கடவுளால் நம் தோன்றப்பட்ட நல்ல உள்ளங்கள்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நாம் ஒரு கூட்டமைப்பாக சேரும்போது நமக்கு நம்மளை பார்க்கக்கூடியவங்க இப்படி ஒரு ஒழுக்க நெறியோட ஒரு மாநாடா அப்படின்னு விரலில் கை வைக்கிற அளவுக்கு நம்மளுடைய அந்த மாநாடு சிறப்பாக இருக்கணும். அதை நான் கேட்டுக்கிறேன்.
ரெண்டாவது, மதிய உணவு அங்கே கிடச்சிரும். அதனால் நீங்கள் யாரும் ரிஸ்க் எடுத்து உணவுலாம் பார்சல் கொட்டு இப்போ உணவுலாம் பார்சல் கட்டி கொண்டு வரணும் அப்படின்னு இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக அங்கே உணவு உங்களுக்கு கொடுக்கப்படுறதுனால நீங்கள் நீங்கள் அங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். அதில் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அதே போல் வந்து பெண்களோட குடும்பமாக வரக்கூடிய உறவுகள் ரொம்ப கவனத்தோடு நீங்கள் வரணும். குடும்பத்தோடு வருவீங்க. பிள்ளைங்களை கூட்டி வரவங்க கொஞ்சம் கவனமாக பிள்ளைங்களை கரெக்டாக கூட்டி வந்து முடிகிற வரைக்கும் கூடவே இருந்து அவங்கள திரும்ப வீடு கொண்டு வரவங்க ஜாக்கிரதையோடு இருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களும் நம்ம கூட தான் வருவாங்க, நம்மளோட தான் இருப்பாங்க. இது ரொம்ப சுய கட்டுப்பாடு நம்மளுக்கு அவசியமான ஒன்று. இதில் தான் நம்மளை பற்றி இந்த சமுதாயம் பார்க்கும். குறிப்பாக ஒரு நாற்பத்தஞ்சு பேர் ஒரு இடத்துல நாங்கள் கூடி மூன்று நாள் தங்கியிருந்தோம். எங்கள் மத்தியில் ஒரு ரெண்டு மூணு சகோதரிகள் வந்து இருந்தாங்க. உண்மையிலே அவங்க வீட்டில் போய் நிச்சயம் சொல்லியிருப்பாங்க, நல்ல ஒரு செக்யூர் உள்ள ஆண்கள்கிட்ட நாங்கள் பாதுகாப்பாக இருந்தோம் அப்படின்னு அவங்க மனசாட்சியில் சொல்லியிருப்பாங்க. எங்களோட பல வகுப்புகளில் ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாளாக தங்கும்போது ஒரு சில சகோதரிகள் தான் நம்ம எங்களோட வருவாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் செக்யூராக இருந்திருப்போம் அப்படின்னா அவங்கள கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த மாதிரி சகோதரிகளுக்கு நாம் தான் பாதுகாவலர்களாக நாம் இருக்கணும். அதனால் மாநாட்டுக்கு வரும்போது சில சில்மிஷமான விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடிய இளைஞர்கள் தயவுசெய்து நீங்கள் அப்படிப்பட்ட எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்க. அப்படி செய்ய வேண்டாம். எல்லாருமே நம்முடைய சகோதரிகளாக பார்த்து, நம்ம வீட்டு பெண்களாக பார்த்து அவர்களுக்கு ஏதாவது நம்ம உதவி செய்து கூடவே இருந்து அவர்களை பாதுகாத்து ஒழுக்க நெறியோடு நாம் அவர்களை அனுப்பிவிடக்கூடிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குது. ஸோ இதை தான் இந்த சமுதாயத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலை. மாநாட்டிற்கு கூகுள் ஃபார்ம் பதியலை அப்படின்னா நான் வர முடியுமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக வாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே ஐடி கார்டு உங்களுக்கு முன்னாடியே வந்து உங்கள் பேரை எழுதிட்டு உங்களுக்கு கொடுக்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாப்பாடு உங்களுக்கு அங்கே அரேஞ்ச் பண்ணப்படும். மாநாட்டுக்கு நீங்கள் யார் வேணாலும் வரலாம். ஆர்டிஆர் உலகில் யார் வேணாலும் வரலாம். சங்கம், கட்சி, அமைப்பு எதுவுமே நீங்கள் தடை இல்லை. எல்லாருமே நீங்கள் உள்ளே வரலாம். ஆனால் தன்னை அடையாளப்படுத்துவதற்கு நீங்கள் அங்கே எதுவும் செய்ய வேண்டாம். அதாவது ஒரு கட்சி கொடியை கட்டிக்கிட்டு வருவது, அதே மாதிரி வந்து ஒரு ஒரு கட்சி சிம்பலோட தலையில் ரிப்பன் கட்டி இந்த மாதிரி வருவது, இப்படி பண் இப்படி ஒரு டிஷர்ட் கட்சி டிஷர்ட் போட்டு உள்ளே வருவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கணும். டிஷர்ட் மாநாட்டுக்குன்னு தனியாகவே நாங்கள் டிஷர்ட் அச்சிட்ருக்கோம், அதனால தான் அச்சிட்டோம். அந்த மாதிரி மாநாட்டு நம்ம நடத்துகிறோங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி. அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு ஒரு ஒழுக்க நெறியோடு இந்த மாநாட்டை நம்ம சிறப்பாக வந்து வெற்றி பெற செய்ய உங்களுடைய ஆதரவும் அன்பும் அவசியமாக இருக்குது. தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர் இயக்கம் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னென்றால், நம்மளுடைய தனி மனித ஒழுக்கத்தை வச்சு தான் இந்த சமுதாயத்தை நாம் திருத்த முடியும். நாம் தனி மனித ஒழுக்கத்தில் ஃபெயிலியராக இருந்தோம்னா இந்த சமுதாயம் ஃபெயிலியராக தான் இருக்கும். நம்ம ஒன்றை செஞ்சுட்டு இந்த சமுதாயத்தில் ஒன்றை செய்ய சொல்ல முடியாது. நாம் என்ன செய்கிறோமோ அதைத்தான் இந்த சமுதாயத்தை செய்ய சொல்ல முடியும். அதனால் ரொம்ப ஒழுக்கத்தோடும் கவனத்தோடும் இந்த மாநாட்டில் வந்து கலந்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பித்து நிச்சயமாக எல்லாரும் நம்முடைய கடமையை நிறைவேற்றி நாம் அன்போடு மகிழ்ச்சியோடு நாம் கடந்து செல்ல நாம் முயற்சி செய்யலாம். உங்கள் எல்லாரையும் மாநாட்டில் சந்திக்க நான் ஆவலோடு இருக்கேன்.